Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து பார்க்க போகிறோம்னா கேடி சீரியல் அப்டேட்ஸை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேவதி. இந்த பிக்சர்ஸாக அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அவங்க வந்து சாரீ லுக்கில் ரொம்ப கிராண்டாக அழகாக க்யூட்டாக இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்களோட போஸ் வாய்ஸும் ரொம்ப க்யூட்டாகவே இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேவதி இருக்காங்க, கீர்த்திகா அண்ணாமலை இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க இந்த பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் காவி காவியார், கீர்த்திகா அண்ணாமலை, தனு மூணு பேர் எடுத்த இந்த பிக்சர்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவியா தான். ஸோ அவங்க இந்த பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். இவங்க மூணு பேரும் இவ காவியா, தனு, அதுக்கப்புறம் வந்து ரேவதி மூணு பேராக இந்த எல்லோ கலர் சாரீ கட்டிகிட்டு இருக்க மாதிரி பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் ஸோ ரேவதி ஷேர் பண்ணதும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன், கண்ணாடி போட்டுக்கிட்டு ஸ்டைலாக இருக்கிற மாதிரி. ஸோ அதே மாதிரி தனுவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க ஸ்டைலாக அதே மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காவியாவும் வந்து அதே மாதிரி ஸ்டைலாக இருக்க மாதிரி கண்ணாடி போட்டுட்ருக்க மாதிரி இந்த சாரீ லுக்கில் இருக்க மாதிரி இந்த பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாகவே இருக்காங்கன்னே சொல்லலாம். மூணு பேரும் ஒரே மாதிரி கண்ணாடி போட்டுட்டு ஸ்டைலாக இருக்க மாதிரி போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாகவே இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவியா தான். ஸோ அவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து குத்து சாங்கு போட்டுட்ருக்க மாதிரி அவங்க வந்து வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ரேவதி, காவியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீர்த்திகா அண்ணாமலை, தனு மூணு பேரும் இருக்க நாலு பேர் இருக்கிற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாகவே அழகாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சீரியல் கேடி சீரியல் வந்து ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ரேவதிக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகி அவங்க கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் இருக்க நிலையில் இப்போ வந்து கார்த்திக் வந்து எமோஷ்னலாக அவங்கக்கிட்ட போய் பேசுகிற மாதிரி, ஸோ ஆல்ரெடி நான் ஒரு பொண்ணை இழந்துட்டேன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி, ஸோ அதே மாதிரி ஒன்று இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மற்றபடி உன்னை நான் லவ் பண்ணுறேன், எப்போயிலேருந்தோ லவ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு எமோஷ்னலான சீக்வன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. கார்த்திக் தன்னோட லவ்வை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ அதே மாதிரி எமோஷ்னலாகவும் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இனிமேல் ரேவதி ரேவதியாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எபிசோட்ஸ் இதுக்கு மேலே எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சீக்வன்ஸ், அதாவது இந்த சீனுக்கு பர்டிகுலராக யார் ஹாப்பியாக இருந்தீங்க, யாரில் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.